ஜெய் ஸ்ரீராம். முருகனை தியானிப்போம். அழகன் ஆறுமுகனை தியானிப்போம். ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. பாடல். சிவன் முகமாக நெற்றிக் கண்ணில் உதித்தவன் ஆறுமுகம். சிவன் முகமாக நெற்றிக் கண்ணில் உதித்தவன் ஆறுமுகம். அழகன் முருகன், அழகன் முருகன். சிவன் முகமாக நெற்றிக் கண்ணில் உதித்தவன் ஆறுமுகன். அழகு அழகு ஆறுமுகம் அழகு, அழகு அழகு ஆறுமுகம் அழகு. ஆறுமுகன் முருகன் புன்முறுவல் அழகு. ஆறுமுகன் முருகன் புன்முறுவல் அழகு. சிவன் முகமாக நெற்றிக் கண்ணில் உதித்தவன் ஆறுமுகன். அழகன் முருகன். கருணை முகம் ஒன்று, வேத முகம் ஒன்று, ஞான முகம் ஒன்று, அறிவு முகம் ஒன்று, அருளும் முகம் ஒன்று, அன்னை சக்தி முகம் ஒன்று. கருணை முகம் ஒன்று, வேத முகம் ஒன்று, ஞான முகம் ஒன்று, அறிவு முகம் ஒன்று, அருளுமுகம் ஒன்று. அருகோண சக்கரம் ஆறெழுத்து மந்திரம் அறுபடை வீடானது. அருணகிரிநாதராற்று தமிழ் பாட திருப்புகழ் என்றானது. அருணகிரிநாதராற்று தமிழ் பாட திருப்புகழ் என்றானது. சிவன் முகமாக நெற்றிக் கண்ணில் உதித்தவன் ஆறுமுகம். அழகன் முருகன். அழகு அழகு ஆறுமுகம் அழகு ஆறுமுகன் முருகன் புன்முறுவல் அழகு. ஆறுமுகன் கையில் சக்தி வேலுண்டு பக்தி நெறியோடு பற்றி தொழுவோர்க்கு. ஆறுமுகன் கையில் சக்தி வேலுண்டு பக்தி நெறியோடு பற்றி தொழுவோர்க்கு. வெற்றி வெற்றி என்று வேண்டுதல் நிறைவேறி வாழ்க்கை முகிழ்வதும் மகிழ்வாகும். வெற்றி வெற்றி என்று வேண்டுதல் நிறைவேறி வாழ்க்கை முழுவதும் மகிழ்வே நிறைவாகும்.
சிவன் முகமாக நெற்றிக் கண்ணில் உதித்தவன் ஆறுமுகம். அழகன் முருகன் அழகு அழகு ஆறுமுகம் அழகு ஆறுமுகன் முருகன் புன்முறுவல் அழகு. ஆறுமுகனை, அழகனை, சிவனார் மகனை, சக்திவேல் பெற்றவனை நிதம் தியானிப்போம், பிரார்த்தனை செய்வோம். அவருடைய அருளால் சகல செல்வங்கள் பெற்று வாழ்வில் வெற்றியை அடைந்து மிகவும் சந்தோஷ வாழ்வை அடைவோம். ஆசீர்வாதம். முருகனின் பேரருளால் பாடலை அருளி பாடியவர் முகச்சித்தர் கவி முரளிகிருஷ்ணன் சரஸ்வதி சுவாமி.
ஓம் காளி ஜெய காளி ஜெய ஜெய காளி.